ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எழுபறியாக உள்ள பிரச்சனையை நான் முடித்து கொடுக்கப் போகின்றேன். நான் அதை நிச்சயம் செய்ய போகின்றேன். இதுவரை உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்படி முடிப்பது என்று தெரியாமல் புலம்பி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய பிரச்சனைக்கு நான் ஒரு முடிவு கொண்டு வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் மனதில் அமைதியும் நினைத்தவைகள் யாவும் நிறைவேறவும் சுபிட்சமாகவும் வேண்டி என்னுடைய நாமத்தை உடனே பதிவிடு. அனைவரின் கூட்டு பிரார்த்தனைக்கு மிக சிறந்த பலனுண்டு. என்னுடைய அருளால் உனக்கு கிடைக்கப் போகின்ற ஐஸ்வர்யம் நிலைத்திட என்னுடைய பெயரைச் சொல்லி என்னை மனதார வேண்டு. உனக்கு எது தேவையோ அதை நான் நிறைவேற்றி தருகிறேன். எது செய்தாலும் எனக்கு தெரியும்படி செய். உன்னை வீழ்த்த வரும் எதிரிக்கு தெரியாது நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. நீ பயம் கொள்ளாமல் அடுத்த அடியை நீ எடுத்து வை. நீ சில துன்பங்களை நீ அனுபவித்து கர்ம வினையை தீர்க்கத்தான் உன்னுடைய பிறப்பு அமைந்திருக்கின்றது. அதை நீ முதலில் உணர்ந்து கொள். அதற்காக அந்த துன்பம் ஒன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையே என்று கிடையாது. அந்த துன்பத்தை பற்றி சிந்திக்காமல் உன் நேர்மறை எண்ணங்கள் கொண்டு நீ பெறப்போகும் இன்பங்களை கற்பனை செய்து பார். எப்படி அழகாக இருக்கிறது என்று. உன்னுடைய கர்மாக்கள் எல்லாம் ஒழிந்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கை இன்பமாக விடும் அல்லவா? அந்த கர்மாக்களை ஒழிக்கவும் நான் ஒரு தீர்வு சொல்கிறேன். கர்ம வினையும் ஒரு பக்கம் தீரும், மறுபக்கம் நல்ல நிகழ்வும் நடந்தேறும். இன்பம் துன்பம் என இரு பக்கங்கள் இணைந்ததுதான் இவ்வாழ்க்கை. நன்மைகளை நோக்கி கவனத்தை திருப்பு. உன்னுடைய கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சம் கரைவதை நீ பார்ப்பாய். கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து முழுமையாக கரைவதற்குள் உன் வாழ்க்கை நல்லபடியாகவே மாறிவிடும். உன் கர்மாக்களை ஒழிக்க உன்னால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவி செய். தானம் தர்மங்களை செய். ஏதோ யாரோ ஒருவருக்காவது உன்னால் முடிந்த உதவியை தினமும் நீ செய்து கொண்டிரு. ஒருவருக்காவது செய். உன்னுடைய கையால் அன்னம் இடு. யார் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் அவர் வயிறார பசியார உணவு இடு. உன்னுடைய கர்ம வினை நிச்சயம் குறையும். உன் வீட்டில் தினமுமே விளக்கு ஏற்று. தினமும் விளக்கு ஏற்றி எல்லா தெய்வங்களையும் கூப்பிடு. உன் இல்லத்திற்கு வரவை. எல்லா தெய்வங்களின் அருளும் இருந்து விட்டால் உனக்கு என்ன கவலை வரப்போகிறது? உன்னுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து விடும் அல்லவா? இக்கவலைகள் தீர்ந்துவிட்டால் உனக்கு தானாகவே இன்பம் வந்துவிடும். இன்பம் வந்துவிட்டால் என்ன, துன்பம் ஓடோடிவிடும். இன்பம் வந்த பிறகு உன்னுடைய கர்மவினை அங்கு எங்கே இருக்கப் போகிறது? நான் சொல்வது போலவே நீ செய்துவிடு.